الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ تقولوا للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين. சூரத் ஆல இம்ரான் சூரத் ஆல இம்ரானுடைய நூற்றி இருபத்தி நான்காவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: வானிலிருந்து இறக்கி வைக்கப்பட்ட மூவாயிரம் வானவர்களை கொண்டு உங்களுடைய இறைவன் உங்களுக்கு உதவி செய்தது உங்களுக்கு போதாதா? ஆம், நீங்கள் பொறுமையாகவும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் அஞ்சியும் நடந்து கொண்டால் அந்த பகை பகைவர்கள் உங்களிடமே இப்பொழுது வந்தாலும் போர் அடையாளமுள்ள ஐயாயிரம் வானவர்களை கொண்டு உங்களுடைய இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். பத்ருனுடைய யுத்தகலம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா, அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதிஹில் அஸாபா லம் துஅப ஃபில் அர்த். யா அல்லாஹ், இந்த மனிதர்களை நீ அழித்து விட்டால், இந்த கூட்டத்தார்களை நீ அழித்து விட்டால், லம் துஅப ஃபில் அர்த், உன்னை பூமியில் வணங்குவதற்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்கிறார்கள். ஒரு கட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சு கொண்டுட்டே இருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வர்றாங்க. ரசூலினுடைய அந்த தோளில் போட்டிருந்த அந்த துண்டு விலகுவதை பார்த்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த தோலை திருப்பி அந்த துண்டை தூக்கி மறுபடியும் ரசூலுல்லாஹ்வுடைய தோளில் தூக்கி போட்டு, யா ரசூலல்லாஹ், என்ன யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படி துவா செய்றீங்க? ரசூலுல்லாஹ் கடுமையான துவா செஞ்சாங்க, சஜிதால விழுந்து துவா செய்றாங்க, யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தஸ்பீஹை ஓதி துவா செய்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்ன யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படி துவா செய்கிறீர்கள்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய கூட்டத்தார்கள் நான் சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக செருப்புகள் இல்லாமல், ஆடை மேலாடை இல்லாமல், நடந்து பயணித்து வருவதற்கு ஒட்டகங்கள் இல்லாமல், குதிரைகள் இல்லாமல் வந்துட்டாங்க. இவர்களை அல்லாஹ் வெற்றி கொடுக்க வேண்டும் இவர்களுக்கு.
அப்படின்னு சொல்லி சஜிதால விழுந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியே வர்றாங்க. அபிஷர் யா அபூபக்கர், அபூபக்கரே, சுப செய்தி வந்துவிட்டது, சுப செய்தி வந்துவிட்டது. இதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆயிரம் நபர்களுடன் படையுடன் இறங்குகிறார்கள். அதோ மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆயிரம் நபர்களுடன் இறங்குகிறார்கள். அதோ இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆயிரம் நபர்களோடு மலக்குமார்களோடு ஒரு ஆயிரம் மலக்குகளோடு படையில் இறங்குகிறார்கள். எப்படி இறங்குகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் மேல் ஒரு கம்பளி ஆடை போர்த்தப்பட்டதை போன்று அவர்களுடைய குதிரையில் பலக் என்று சொல்லக்கூடிய அந்த குதிரையில் அவர்களுடைய அந்த குதிரையினுடைய நெற்றியிலும் அந்த குதிரையினுடைய வா வாளிலும் போரினுடைய அடையாளங்கள் பூட்டப்பட்டதாக, போரினுடைய அந்த கவச ஆடைகள் குதிரை போருக்கு போன எப்படியெல்லாம் ஒரு பாதுகாப்பாகும், அதே போன்று அந்த குதிரையினுடைய நெற்றியிலும் சரி வாளிலும் சரி போரினுடைய அடையாளங்கள் இடப்பட்டதாக அதை இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொன்னால் எல்லா மலக்குமார்களும் வந்து எதிரிகள் எல்லாம் பார்ப்பார்கள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் சஹாபாக்கள் தங்களுடைய வாளை எதிரினுடைய கழுத்துக்கு முன்னால் ஓங்கினால் போதும் எதிரினுடைய தலை தனியாக கலண்டு விடும். அதே போன்ற நெருப்பாலான சாட்டை போன்று தங்களுடைய வாளை உயர்த்தினால் என்று சொன்னால் அவனுடைய அந்த வாளினுடைய தடம் வாள் வெட்டுப்பட எப்படி இருக்குமோ அதே மாதிரி எதிரினுடைய உடல்ல வெட்டுப்படுது. காரணம், மலக்குமார்கள் சஹாபாக்களுக்கு உதவி செய்கிறார்கள். சஹாபாக்கள் வாளை ஓங்கினாலே போதும் எதிரினுடைய தலை தனியாக போயிடும். சஹாபாக்கள் வாளை ஓங்கினாலே போதும் எதிரினுடைய உடம்புல ஃபுல்லா கீறலும் காயங்களும் ஏற்படும். இப்படித்தான் அந்த பத்ருனுடைய யுத்தம். ஒரு கட்டத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த பத்ருனுடைய யுத்தத்தில் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் உடல் வளமிக்க சஹாபி. அவரை சிறை பிடிச்சது யாருன்னா உடல் வலிமை இல்லாத கொஞ்சம் பார்க்கறதுக்கு இவரெல்லாம் சிறை பிடிப்பார் அப்படின்ற சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சஹாபி, சின்ன சஹாபி, ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. அந்த சஹாபி வாள் வாளும் அவ்வளவு பெரிய வாள் கிடையாது. ஆனாலும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சிறை பிடிச்சிடுறாங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட்டு வந்து, யார் ரசூலுல்லாஹ், இது உங்களுடைய சிறிய தந்தை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்டிப்பா நீங்க இவரை சிறைப்பிடிக்கவில்லை, மாறாக உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வலாக்கின் ஆனகல் மலக், உங்களுக்கு ஒரு மலக்கு ஒரு இந்த அப்பா என்னுடைய சிறிய தந்தை அப்பாஸை சிறைப்பிடிப்பதற்கு உதவி செய்தார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இது பத்ருனுடைய யுத்தகலம். உஹதுனுடைய யுத்தகலத்துல சஹாபாக்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, தொள்ளாயிரம் பேர் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம், எழுநூறு பேர் இருக்கின்ற ஒரு எண்ணம். பத்ர் யுத்தத்துல முன்னூத்தி பதிமூணு நபர்கள் தான் இருந்தாங்க. அதனால முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சாங்க. ஆனா உஹதினுடைய யுத்த காலத்துல எழுநூறு சஹாபிகள் இருந்ததுனால அவர்களுடைய கவனம் அல்லாஹ்வினுடைய தவக்குலிலிருந்து கொஞ்சம் திரும்பி நாம இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படின்ற எண்ணம் மனசுல வந்துருச்சு. அதனால தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பையும் அடியையும் கொடுத்ததற்கு பின்னால் வெற்றியை கொடுத்தாங்க. அப்ப உஹதுனுடைய யுத்த காலத்துல வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பத்ர் யுத்தத்துல மூவாயிரம் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்தான். நீங்க பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அல்லாஹ்வை அஞ்சி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஐயாயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா இறக்கி உதவி செய்வான் என்று உஹதினுடைய யுத்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். உஹது பத்ர் யுத்தத்துல மலக்குமார்கள் மலக்குமார்கள் வந்தார்கள். தங்க தலைப்பாகை அணிந்தவர்களாக, வெள்ளை நிற தலப்பாகை ஒரு சில மலக்குமார்கள் அணிந்திருந்தார்கள், ஒரு சில மலக்குமார்கள் கருப்பு நிற தலப்பாகை அணிந்திருந்தார்கள். தலப்பாகையை கட்டி அதற்கு பின்னால் அந்த பின்னாடி தங்களுடைய முதுகில் தொங்க விட்டவர்களாக மீதிருக்க துணியை இப்ப நாம கட்டியிருக்கிறோம் அந்த மாதிரி மலக்குமார்கள் தங்களுடைய தலப்பாகையினுடைய துணியை முதுகிற்கு பின்னால் தொங்க விட்டவர்களாக இறங்கினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் அந்த பத்ர் யுத்தத்துல சுபைர் அலி அல்லாஹ், சுபைர் பின் அவ்வாம் அலி அல்லாஹ் தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி மட்டும் மஞ்சள் நிற தலப்பாகை கட்டியிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சுபைர் பின் அவ்வாம் அலி அல்லாஹ் தஆலா அவர்களை பின்பற்றும் விதமாக அவர்களும் மஞ்சள் நிற தலப்பாகை கட்டியிருந்தார்கள் என்பதாக பத்ருனுடைய வரலாறில் காணப்படும். உஹது யுத்த களம், உஹது யுத்த களத்தில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அம்பெறியக்கூடிய சஹாபி. உஹதினுடைய யுத்த களத்தில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அம்பை எறிவார்கள். தங்களுடைய அம்பினுடைய அந்த கூடிலிருந்து எடுத்து அம்பை எறிவார்கள். எரிந்த அம்பு எதிரியை கொலை செய்ததோடு மட்டுமல்லாமல் மறுபடியும் அந்த கூடுக்கே ரிட்டர்ன் வந்துடும். ஒரு அம்பை தன்னுடைய கூடுல இருந்து எடுத்து எறிவாங்க. எரிஞ்சிட்டு மறுபடியும் கை வச்சு எடுத்தா எந்த அம்பு எரியப்பட்டதோ அதே அம்பு தங்களுடைய அம்புனுடைய கூடில் இருக்கும். என்ன காரணம்? மலக்குமார்கள் அந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா உதவி செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்தத்துல முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கையில தான் கொடியை கொடுத்திருந்தாங்க. கொடியை கொடுத்து முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்அபே போங்க போய் போர் செய்யுங்கன்றாங்க. அப்ப முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அப்படியே நிக்கிறாங்க.
இரண்டாவது முறையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அபே போங்க, போய் போர் செய்யுங்க அப்படிங்கும் பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், லஸ்து பி முஸ்அப், நான் முஸ்அப் இப்னு உமைர் அல்ல, முஸ்அப் இப்னு உமைருடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலக்கு. ஆக அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை இறக்கியதோடு மட்டுமல்லாமல் சஹாபாக்களுக்கு எல்லா விதத்திலும் மலக்குமார்களை உதவி செய்யும் விதமாக அல்லாஹ் தாலா இறக்கி வைத்தான். அந்த அதைத்தான் இந்த ஆயத்து சொல்லித் தருகிறது. அல்லாஹ் தாலா பத்ருன் யுத்தத்தில் உங்களுக்கு மூவாயிரம் மலக்குமார்களை கொண்டு வெற்றியை கொடுத்தான். இன்னும் நீங்கள் பொறுமையாகவும் இருந்து அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹ் தாலா ஐயாயிரம் மலக்குமார்களை கூட இறக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுமாறு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் கட்டளையிடுகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் ரப்புல் ஆலமீன் இதுபோன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.